அடுத்ததா வந்து நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே, நம்ம குழந்தைகள் இல்ல பெற்றோர்கள் இல்ல நமக்குமே கூட மணி தான் இம்பார்ட்டன்ட், காசு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், அதை நோக்கி தான் நம்ம எல்லாருமே போகணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லி கொடுக்காதீங்க.
ம் ம் முக்கியமான ஒண்ணு. கண்டிப்பா.
அன்பு, நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம விட்டு கொடுக்கறது இல்ல டைம் ஸ்பெண்ட் பண்றது, இது இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க வந்து மையப்படுத்தி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் சொல்லிக் கொடுங்க.
ஏன்னா நிறைய வீட்டுல வந்து இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கும் இல்லையா ஜோஸ்?
பெரிய பிரச்சனை நிச்சயமா.
பசங்க கூட அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையாங்கிறத வந்து திங்ஸை வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா, அதை பொறுத்து தான் வந்து டிசைட் பண்றாங்க.
அதை வச்சுதான் கண்டிப்பா.
என்னதான் அம்மா இருபத்தி நாலு மணி நேரம் கூடவே இருந்து பாத்துக்கிட்டாலுமே ஏதாவது பொருள் வேணும்னா அப்பா எனக்கு இது வேணும், நாளைக்கு வா வரும்போது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம் ம்
அதே மாதிரி யாரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னா அப்பாவை தான் பிடிக்கும், ஏன் நான் கேட்கறது எல்லாமே வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு.
பிடிக்கும், வாங்கி கொடுப்பாரு.
சோ நம்ம அந்த அன்பு காட்டுற அந்த அம்மாவோட அன்பு பெ- பெருசா ரிஜிஸ்டர் ஆகாம போயிடுது குழந்தைங்களுக்கு.
பல நேரம் புரியாமலே போயிடும்.
சோ அன்பை விட பணம் பெருசு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுங்க குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா. அதாவது சின்ன வயசுல நீங்க சொல்றப்போ அந்த ஏஜ்ல வந்து அந்த குழந்தைகளுக்கு அதுதான் தெரியும். யாரு அதாவது திட்டுனா அவங்க கோவப்படுவாங்க, திட்டுறவங்க கிட்ட சேர மாட்டாங்க. யார் திட்டும் போது அரவணைத்துக் கொள்கிறார்களோ அவங்க கிட்ட என்ன பண்ணிக்குவாங்க, சேர்ந்துக்குவாங்க.
சேர்ந்துருவாங்க.
ஆனா அவங்களுக்கு ஒரு விவரம் தெரிந்து உறவுகள் முக்கியம் அப்படிங்கிற நிலையில அவங்க வரும் பொழுது இந்த பெற்றோர் அந்த டைம் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா மாறிடுறோம்.
உம்
நீ இந்த குரூப் எடுத்து படிச்சாதான் நீ என்ன பண்ண முடியும், நல்ல வேலைக்கு போக முடியும், நல்ல வேலைக்கு போனா தான் நல்லா சம்பாதிக்க முடியும்.
உம்
அங்கேயே என்ன ஆகி போச்சு, பணத்தின் மீதான ஒரு விஷயம் திணிக்கப்பட்டு விட்டது.
உம் பணம் தான்.
அப்ப அந்த குழந்தைக்கு ஓகே இதை எடுத்து படிச்சா தான் நமக்கு பணம் சம்பாதிக்க முடியும், வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு தேவை பணம் முக்கியம், ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல அப்படிங்கிறத நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுத்தரும் வண்ணம் நம்முடைய புத்தாண்டு தீர்மானம் அமைய வேண்டும்.
ஆமா, சொல்லி கொடுக்கணும், இருக்கணும்.